ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நாலே நாலு பொருளை வச்சு vanilla ice cream வந்து வீட்டில் எப்படி தயார் பண்ணுறதை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரை லிட்டர் பால் எடுத்துக்கோங்க. பாலை வந்து அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ பால் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ தான் கட்டி சேராது. வெண்ணிலா எசன்ஸ் எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுல் நிறையா வந்து சர்க்கரை போட்டுக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மிலே வச்சு ஒரு 10 நிமிஷம் நம்ம கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் ரொம்ப திக்காக இருக்கும். இப்போ கையில் எடுத்து பார்த்தா அது ஒன்றோடு ஒன்று ஒட்டக்கூடாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம நல்லா ஆற வச்சிக்கலாம். இப்போ ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ மிக்சியில் வந்து அடிச்சிக்கலாம். இப்போ வந்து ஒரு பவுலில் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ மேலே ஒரு கவர் போட்டு நம்ம மூடி வச்சு ஃப்ரீசரில் வச்சுக்கலாம்.
இப்போ 8 மணி நேரம் வந்து ஃப்ரீசரில் வச்சு எடுத்திங்கன்னா ஐஸ்கிரீம் வந்து ரெடி ஆயிரும். இப்போ எடுத்தாச்சு. vanilla ice cream வந்து ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ கரண்டியை வச்சு எடுக்கும்போது அப்படியே நல்லா அந்த ரவுண்ட் ஷேப்பில் வரும். இது மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.